Sun Astro TV நேயர்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நேயர்களே, நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அடுத்த மாதம் தை மாதம் துவங்க காத்திருக்கிறது. தை மாதம் அப்படின்னாலே நிறைய பேர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகம். கிராமத்து பாஷையில் சொன்னால் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று ஒரு சொலவடையே உண்டு. அதே போல் தை மாதத்தில் என்ன பிரத்யேகமான ஒரு சில விசேஷங்கள் என்று எடுத்துக்கொண்டால் எல்லாருக்கும் தெரிஞ்சது, தை மாதத்தில் பொங்கல் திருவிழா வரும். விவசாயிகள் எல்லோரும் சேர்ந்து இறைவனுக்கு, சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகிற நாளாக நாம் கடப்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் பொங்கல் திருவிழா ஒரு பக்கம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது ஒரு பக்கம், இத்தனையும் இருந்தாலும் தை மாசத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு தன்மைகள் உண்டு. இந்த அமாவாசை என்று சொன்னாலே நீங்கள் நம்ம இந்து மதத்தில் நிறைய பேர்கள் கடைப்பிடிக்கின்ற தாத்பரியங்களில் பார்த்தீங்கன்னா, ஆடி மாதமாக இருக்கக்கூடிய அமாவாசை என்று நம் முன்னோர்கள் நம் வீடு தேடி வருவதாகவும், புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்று நாம் அவர்களுக்கு மனதார படையல் செய்து அவர்களை திருப்திப்படுத்துவதாகவும், தை மாதம் வரக்கூடிய அமாவாசை என்று அவர்களை எல்லா விதத்திலும் மனமகிழ்ச்சி வரச் செய்து அந்த ஆத்மாக்களை மிக அதிகபட்சம் திருப்திப்படுத்தி அவர்களை இறைவனருள் செல்வதற்காக வழி அனுப்பி வைப்பதாகவும் தாத்பரியங்கள் உண்டு. இப்போ தை மாச அமாவாசைக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய சிறப்பு, அதாவது நம்மை தேடி வந்திருக்கக்கூடிய நம் முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் நம்மிடம் இருந்து எல்லாவற்றையும் பெற்று மகிழ்ந்து நம்மை வாழ்த்திவிட்டு மீண்டும் இறைவனடி சேருவதற்குண்டான ஒரு நாளாக நாம் கருதுகிறோம் தை அமாவாசை. இந்த தை அமாவாசைக்கு மட்டும் இவ்வளவு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, தை அமாவாசை என்பது மகரம் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய வீட்டில் தான் நடக்கும். தை அமாவாசைன்னு எடுத்துக்கிட்டாலே தை மாசத்துல சூரியன் எங்க இருப்பாரு? மகரத்தில் இருப்பார். சூரியன் யார் என்று கேட்டால் பிதுர்காரகன், அப்பாவுக்கு சம்பந்தப்பட்டவர் என்றும், மாதுர்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் யார் என்று கேட்டால் இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த சூரிய சந்திர இருவரும் இணைந்து மகரத்தில் இருந்தால் அதற்கு பேர் அமாவாசை. அப்போ தாய் தகப்பன் இல்லாதவர்கள், ஏற்கனவே இழந்தவர்கள், அவர்கள் சென்றடைந்து பரலோகம் சென்றுவிட்ட பிற்பாடு இங்கு வாழக்கூடிய அவருடைய தம்பதிகள். ஆக சூரியன் சந்திரன் இருவரும் இணைந்து தை மாதம் அமாவாசையில் மகரத்தில் திகழுகிற காரணத்தால் பெற்றோர்களுக்கு நீத்தார் கடன் செய்வதற்கு மிக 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 பெரிய உத்தமமான ஒரு நாளாக நாம் எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அப்ப பெற்றோர்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேர் நீங்க பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, வீடுகளில் கோயில்களில் போய் பண்றீங்க. அவங்க அவங்க வசதிக்கு தகுந்தபடி அவர்களுடைய பொருளாதார நிலைகளுக்கு தகுந்தபடி அந்த செய்ய வேண்டிய திதிகளையும் கடப்பாடுகளையும் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள், வணங்கி வாருங்கள், மிக நல்லதே நடக்கும்.
இதுல நாம ஏன் முன்னோர்களை வணங்கணும் கும்பிடணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் உண்டு. நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. நீங்க முன்னோர்களை திதி கொடுக்கிற போது அந்த ஐயரோ அல்லது குருக்களோ என்ன சொல்றாங்க, நிறைய பேர்களுக்கு 30 தேவர்களையும் வணங்கி அந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிற போது அந்த முன்னோர்கள் நமக்கு தெரிந்த தாத்தாவோ பாட்டியோ அம்மாவோ அப்பாவோ மட்டுமல்ல, அதற்கு முந்தி பிறந்து இறந்து போனவர்களுக்கும் இந்த திதி என்பது அவர்களுக்கு போய் சேருகிறது என்பது ஐதீகம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க ஒரு பையன், இந்த உங்க பையனை நீங்க அமெரிக்காவுக்கு படிக்க அனுப்புறீங்க. அனுப்புற பையன் இங்கிருந்து போகும்போது எல்லாத்தையும் எல்லா டாக்குமெண்ட்டையும் பத்திரமா எடுத்துட்டு போனாரு. ஆனா ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ல ஒரு பேப்பரை விட்டுட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இமிகிரேஷன்ல போய் நிக்கிற போது அந்த இமிகிரேஷன் ஆஃபீஸர் பார்த்துட்டு, எல்லாம் சரியா இருக்கு, உன்னை பார்த்தாலும் ஒன்றும் பெருசா எங்களுக்கு சந்தேகம் வரல, இந்த டாக்குமெண்ட்லாம் எடுத்து வந்திருக்க, உண்மையாகவே நீ மறந்து போயிருக்க வாய்ப்பு இருக்கு, பரவாயில்ல நீ போய் படிப்போ அப்படின்னு உங்களை ரிலீஸ் பண்ணி அனுப்புறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல அந்த வெள்ளைக்காரனாக இருக்கக்கூடிய ஜானோ பீட்டரோ யாரோ ஒருத்தர், அது உங்களுடைய முன்னோர்களின் ஆத்மாவாக இருந்து உங்களுக்கு அந்த இடத்தில் ஒரு உதவி செய்ததாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்லாட்டி எல்லாரையும் ஸ்ட்ரிக்டா பிடிக்கிறாரு, உங்களை மட்டும் ஏன் அனுப்புனாரு? நான் இதை இப்படி கூட ஒன்று சொல்றேன் கேளுங்களேன். ஏதோ ஒரு காரியத்திற்காக காத்திருக்கிறீர்கள். அந்த காரியம் எதிர்பாராத விதத்தில் ஒரு நபரால், யாரென்று தெரியாத ஒரு நபரால் உங்களுக்கு கைகூடி வருகிறது என்றால் அந்த நபருக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் என்ன பெரியப்பா பையனா சித்தப்பா பையனா, இதுக்கு முன்னாடி பழகுனீங்களா, கொடுக்கல் வாங்கல் இருக்கா, வீட்டுல விருந்து வச்சீங்களா? ஒரு சம்பந்தமும் இல்லை. இப்படிப்பட்ட எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு மனிதர் உங்களுக்கு எதிர்பாராத விதத்துல ஒரு கலெக்டர் ஆஃபீஸுக்கு போறீங்க, ஒரு தாசில்தார் ஆஃபீஸுக்கு போறீங்க, ஏதோ ஒன்று உங்களுக்கு தேவைப்படுகிற போது வம்படியே வந்து உங்களுக்கு செய்து கொடுக்கிறார் என்றால் அந்த ஆத்மா உங்கள் பரம்பரையில் ஏற்கனவே வந்து வாழ்ந்து விட்டு சென்றிருக்கக்கூடிய ஒரு ஆத்மா. அது உங்களுக்கு அவங்க அந்த ஆத்மாவோட பேரம்பிள்ளைக யாரோ ஒருத்தர் இவங்களுக்கு திதி செய்கிறாங்க, அதற்கு பதிலாக அவர்கள் இந்த உதவி செய்கிறார்கள் என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அதனால தை மாதம் என்று சொல்லக்கூடியது திதி செய்வதற்கு மிகச்சிறந்த மாதம். சூரியனும் சந்திரனும் சனி பகவானுடைய வீட்டில், கர்மகாரகனாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய வீட்டில் தை மாதத்தில் இருவரும் இணைந்து இருந்து கொண்டு இந்த வாய்ப்பை கொடுக்கிற காரணத்தால் தை அமாவாசை என்று சொல்லக்கூடியது மிக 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 பிரமாதமாக பெற்றோர்களை இழந்தவர்கள், தாய் தகப்பனை இழந்தவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, நீத்தார் கடனை கண்டிப்பாக செய்தே தீரணும். திருவள்ளுவர் கூட ஒரு இடத்துல சுட்டி காட்டுகிறார், இறந்தார்க்கும் துறந்தார்க்கும் துவாதார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை என்று ஒரு குறள் வரும். இதற்கு என்ன அர்த்தம் என்றால், இறந்து போனவர்களுக்கு கண்டிப்பாக திதி செய்வது என்பது கண்டிப்பாக நல்லதை செய்யும்.
இப்படிப்பட்ட நிறைய நன்மைகள் அதில் அடங்கி இருக்கிற காரணத்தால் கண்டிப்பாக நீங்க தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை விட்டுடாதீங்க. பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அந்த நாள் வர காத்திருக்கிறது. முன்னக்கூட்டியே ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வீட்டை கொஞ்சம் சுத்தம் பண்ணி எல்லா விதமான காய்கறிகள் எல்லாம் சேர்த்து வாங்கி வச்சு ஒரு குருக்களை கூப்பிட்டு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேஷ்டி துண்டு கொடுக்கலாம், இல்லை பசுக்களுக்கு தானம் செய்யலாம், இல்லை எந்தெந்த விதத்தில் உங்களுடைய ஈகை மனப்பான்மையை தெய்வாம்சத்தோடு கலந்து மன திருப்திகளோடு மன ஒருமித்து கருத்தோடு சண்டை சச்சரவு போட்டுக்காம குடும்பத்தோட இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறீர்களோ அதற்கு தக்கபடி உங்கள் குலம் தலைக்கும், உங்களுக்கு தெய்வீக அருள் கிடைக்கும். அந்த ஏற்கனவே வாழ்ந்து போன பெரியவர்களின் ஆன்மாக்கள் உங்களுக்கு ஆசிகளை வழங்கும். இப்படிப்பட்ட தன்மைகளை பெற்றுக்கொண்டு நீடூடி வாழ்ந்து நீண்ட செல்வம் பெற்று குறைவில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று என்னுடைய ஆசைகளோடு தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.